பொங்கல் பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்க போகிறது உறுதியாகிவிட்டது மக்களே. பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஐயாயிரம் வழங்க தமிழக அரசு ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொங்கல் பரிசு தொகுப்பில் மிகப்பெரிய அளவில் மக்களை சந்தோஷப்படுத்த போகிறாங்க. தேர்தல் காரணமாக யாருக்கு இந்த பொங்கல் பரிசு கிடைக்கும், உங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் நாம் இப்பொழுது பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த ஒரு வீடியோவில் போகலாம். பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஐயாயிரம் வழங்க தமிழக அரசு திடீர் உத்தரவு பிறப்பிக்க ஆணையிட கட்டுமான தொழிலாளர்கள் சங்கம் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. மக்களே, மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வழங்க அரசு எந்த முடிவை எடுத்திருக்கிறதாகவும் சில அடிப்படை தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்க. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இந்த பொங்கல் பரிசுக்குண்டான கூப்பன்கள் எல்லாமே வெளியாகிடும். ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு மூவாயிரம் ஓரிரு நாளில் இதற்குண்டான நல்ல செய்தி வர இருக்குங்க. ஐயாயிரம் ரூபாய் வெளியிடுறாங்களா, மூவாயிரம் ரூபாய் வெளியிடுறாங்களா, ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாகிடுச்சு. இதற்கான அப்டேட்டு நமக்கு கிடைக்க போகுது. ஓகேங்களா? ஸோ எல்லா சங்கத்தினருமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பொங்கல் பரிசை கொடுங்க. தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கம் கொடுக்கப்பட்டது. அதுவே இதுவரை கொடுக்கப்பட்டதில்லை அதிகபட்சமான அமௌண்ட்டுங்க. தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் மிகப்பெரிய பண்டிகை பொங்கல் பண்டிகை ஆகும். தமிழ்நாட்டில் அடையாளமாக திகழும் பொங்கல் பண்டிகையை தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாட பச்சரிசி, கரும்பு, முந்திரி, திராட்சை பொங் என பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இதைத் தொடர்ந்து திமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் பொழுது ரொக்கம் தரப்படாமல் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு மட்டுமே வழங்கப்பட்டது. பொங்கல் தொகுப்புடன் ரொக்கம் வழங்காமல் இருப்பது பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியிருக்குங்க. ஸோ வரக்கூடிய தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் மக்களுக்கு மூவாயிரமாவது கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிதித்துறை வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க. ஸோ இதில் தகவல்கள் வெளியாக இருக்குது. தமிழ்நாட்டில் சுமார் ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து கோடி குடும்ப அட்டைதாரர்களில் உள்ள நிலைமையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் அவர்களுக்கு இந்த தொகை வழங்க முடிவுகள் செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் கூறப்படுது. பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது, ஒரு மாதம் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த நிலையில் இதற்கான பணிகளை கூட்டுறவுத்துறையும் நிதித்துறை அமைச்சரும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்க வேண்டிய பச்சரிசி, கரும்பு போன்ற கொள்முதலுக்கான பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதுங்க. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் இதுவரை வழங்காத ரொக்கம் தர ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்குங்க அப்படின்ட்டு மூத்த அமைச்சர்கள் அதிகாரிகளை வலியுறுத்தியிருக்காங்க. ஆனால் மகளிர் உரிமை தொகை மாதம் மா உரிமை தொகை மாதம் வழங்குவதால் நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ளது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ பொங்கல் பண்டிகைக்கு ஐயாயிரம் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய் உறுதியாகுதுங்க. இதற்கான டோக்கன்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஜனவரி பதிமூணாம் தேதி இதற்குண்டான அமௌண்ட்டு உங்கள் வங்கியில் கிரெடிட் ஆகிடுங்க. இந்த மாதிரி நல்ல செய்திகளை நீங்கள் தினமும் கேட்க நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. Pongal பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்க போகிறது உறுதியாகிவிட்டது மக்களை. பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஐயாயிரம் வழங்க தமிழக அரசு ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொங்கல் பரிசு தொகுப்பில் மிகப்பெரிய அளவில் மக்களை சந்தோஷப்படுத்த போகிறாங்க. தேர்தல் காரணமாக யாருக்கு இந்த பொங்கல் பரிசு கிடைக்கும்? உங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் நாம் இப்பொழுது பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த ஒரு வீடியோவில் போகலாம். பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஐயாயிரம் வழங்க தமிழக அரசு திடீர் உத்தரவு பிறப்பிக்க ஆணையிட கட்டுமான தொழிலாளர்கள் சங்கம் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. மக்களே, மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வழங்க அரசு எந்த முடிவை எடுத்திருக்கிறதாகவும் சில அடிப்படை தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்க.
வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இந்த பொங்கல் பரிசுக்குண்டான கூப்பன்கள் எல்லாமே வெளியாகிடும். ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு மூவாயிரம் ஓரிரு நாளில் இதற்குண்டான நல்ல செய்தி வர இருக்குங்க. ஐயாயிரம் ரூபாய் வெளியிடுறாங்களா, மூவாயிரம் ரூபாய் வெளியிடுறாங்களா? ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாகிடுச்சு. இதற்கான அப்டேட்டு நமக்கு கிடைக்க போகுது. ஓகேங்களா? ஸோ எல்லா சங்கத்தினருமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பொங்கல் பரிசை கொடுங்க. தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கம் கொடுக்கப்பட்டது. அதுவே இதுவரை கொடுக்கப்பட்டதில்லை அதிகபட்சமான அமௌண்ட்டுங்க. தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் மிகப்பெரிய பண்டிகை பொங்கல் பண்டிகை ஆகும். தமிழ்நாட்டில் அடையாளமாக திகழும் பொங்கல் பண்டிகையை தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாட பச்சரிசி, கரும்பு, முந்திரி, திராட்சை பொங் என பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இதைத் தொடர்ந்து திமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் பொழுது ரொக்கம் தரப்படாமல் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு மட்டுமே வழங்கப்பட்டது. பொங்கல் தொகுப்புடன் ரொக்கம் வழங்காமல் இருப்பது பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியிருக்குங்க. ஸோ வரக்கூடிய தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் மக்களுக்கு மூவாயிரமாவது கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிதித்துறை வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க. ஸோ இதில் தகவல்கள் வெளியாக இருக்குது. தமிழ்நாட்டில் சுமார் ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து கோடி குடும்ப அட்டைதாரர்களில் உள்ள நிலைமையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் அவர்களுக்கு இந்த தொகை வழங்க முடிவுகள் செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் கூறப்படுது. பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது, ஒரு மாதம் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த நிலையில் இதற்கான பணிகளை கூட்டுறவுத்துறையும் நிதித்துறை அமைச்சரும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்க வேண்டிய பச்சரிசி, கரும்பு போன்ற கொள்முதலுக்கான பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதுங்க. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் இதுவரை வழங்காத ரொக்கம் தர ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்குங்க அப்படின்ட்டு மூத்த அமைச்சர்கள் அதிகாரிகளை வலியுறுத்தியிருக்காங்க. ஆனால் மகளிர் உரிமை தொகை மாதம் மா உரிமை தொகை மாதம் வழங்குவதால் நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ளது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ பொங்கல் பண்டிகைக்கு ஐயாயிரம் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய் உறுதியாகுதுங்க. இதற்கான டோக்கன்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஜனவரி பதிமூணாம் தேதி இதற்குண்டான அமௌண்ட்டு உங்கள் வங்கியில் கிரெடிட் ஆகிடுங்க. இந்த மாதிரி நல்ல செய்திகளை நீங்கள் தினமும் கேட்க நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.